டுவெல்த் செஞ்சுரியில் இங்கிலாந்தில் ஒரு மிஸ்ட்ரி நடந்துச்சு. அதை பற்றி தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு கிராமத்தில் பச்சை நிற குழந்தைகள் வந்திருக்காங்க. அவங்களோட கதை தான் இது. ஸோ இன்றைக்கி வரைக்குமே இந்த கிராமத்தில் என்ன நடந்துச்சு, ஏன் இந்த நேரத்தில் குழந்தைங்க வந்தாங்க, இதை யாராலுமே எக்ஸ்பிளைன் பண்ண முடியலை. ஸோ அந்த மிஸ்ட்ரி என்னன்னு பார்க்கலாம். இங்கிலாந்தில் சஃபோல்க்னு சொல்லக்கூடிய இடத்துல வூல்பிட்னு சொல்லக்கூடிய ஒரு வில்லேஜ் இருக்குது. அந்த வில்லேஜில் கிராம திருவிழாக்கள் எல்லாம் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் ரெண்டு குழந்தைங்க அங்கே வராங்க. பார்க்குறதுக்கு ஆர்டினரி கிட்ஸ் மாதிரி தான் இருந்திருக்காங்க. ஆனால் அவங்களோட ஸ்கின் முழுக்க க்ரீன் கலரில் இருந்திருக்கு. ஏன்னா அவங்க அன்ஃபெமிலியரான ஒரு கிளாத்ஸையும் போட்டிருந்தாங்க. பேசுகிற லாங்குவேஜும் எந்த லோக்கல் லாங்குவேஜுக்குமே மேட்ச் ஆகலை. ஏன்னா அவங்க சூரியனை பார்த்ததுமே பயப்பட ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ரோ பீன்ஸ் மாதிரி இருக்கிற ஃபுட்டை மட்டும்தான் அவங்க சாப்பிட்றாங்க. ஸோ முதல்ல இந்த க்ரீன் ஸ்கின்னுடைய குழந்தைகளை பார்த்து வில்லேஜர்ஸ் ஷொக் ஆனாலுமே அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குழந்தைகளை நல்லா பார்த்துக்கொள்ள கேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. கொஞ்சம் மாதங்கள் கழிச்சு அந்த ரெண்டு குழந்தைங்கள ஒரு பையன் இறந்து போகிறான். அதுக்கப்புறமா அந்த பொண்ணு நார்மல் லைஃப்க்கு அட்ஜஸ்ட் ஆக ஆரம்பிக்கிறாங்க. அந்த வில்லேஜஸோடு சேர்ந்து பழக ஆரம்பிக்கிறாங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வில்லேஜஸோட லாங்குவேஜையும் அவங்க கற்றுக்கொள்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு அந்த பொண்ணோட லைஃப்பை பற்றின ஷாக்கிங் ஸ்டோரியை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அவங்க சொன்னது என்னன்னா, அவங்க எஸ்டி மார்டின்ஸ் லேன்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இருந்து வந்ததை சொல்லப்படுது. ஏன்னா அந்த இடம் எப்பவுமே மாலை நேரம் மாதிரி தான் இருக்குமாம், டிம்மான லைட்ல தான் இருக்குமாம். அங்கே சூரியன் மாதிரி எதுவுமே டிரெக்டாக தெரியாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏன்னா அங்கே இருக்கிற மக்கள் கூட க்ரீன் கலர் ஸ்கின் கொண்ட மக்களாக தான் இருப்பாங்கன்னு சொல்லி அந்த பொண்ணு அந்த கதையை சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கதை தெரிய வந்ததுக்கு அப்புறமா ஹிஸ்டோரியன்ஸ் அண்ட் நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் ஒவ்வொரு தியரியை சொல்கிறாங்க. ஒருவேளை இது ஒரு ஏலியன் ஸ்டோரியாக இருக்கலாம், இல்லைனா பெரலல் வேர்ல்ட்லேருந்து வந்தவங்களோட ஸ்டோரியாக இருக்கலாம், இல்லைனா அந்த காலத்தில் வந்த ஒரு ரேரான டிசீஸ் காரணமாக அவங்களோட ஸ்கின் க்ரீனாக இருக்கலாம்னு சொல்லியெல்லாம் பல theories சொன்னாங்க. ஆனால் எக்ஸாக்டான ஆன்சர் யாருக்குமே கிடைக்கல. ஈவன் இன்னைக்கு கூட இந்த க்ரீன் சில்ட்ரன் ஆஃப் வூல் பிரிண்ட்னு சொல்லக்கூடிய ஸ்டோரி இங்கிலாந்தில் ஒரு அன்சோல்டான மிஸ்ட்ரியாக தான் இருக்குது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட்ஸில் கண்டிப்பாக உங்கள் தாட்ஸை ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். Until then, stay curious, stay safe.